பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். நாங்கள் இன்று ஆலங்குளம் ரஹ்மானியா வித்யாலயத்தில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவிகளில் ஒருவர் அமானுல்லா ஃபாத்திமா நஸ்ரின் அவர்களை நாங்கள் இன்று சந்திக்க வந்திருக்கின்றோம். அவர்களுடைய வீட்டிலே நாங்கள் இப்போது இருக்கின்றோம். ஆம், அவர் நீண்ட காலத்திற்கு பின்னால் இந்த பாடசாலையில் இரண்டு பிள்ளைகள் சிறந்த பெறுபேறுகளை பெற்றிருக்கின்றார்கள். நாங்கள் அதில் ஒவ்வொருவராக கௌரவிப்பதற்காக இன்று முதல் அமானுல்லா ஃபாத்திமா நஸ்ரின் அவர்களுடைய வீட்டிற்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் நஸ்ரின்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆம், நாங்கள் உங்களை வாழ்த்துகிறோம். மிக சிறந்த பெறுபேறு, 4A, சொல்லுங்கள் உங்களுடைய ரிசல்ட்ஸ். 4A?
4A B 3 CS.
ஆம், 4A B 3 CS, நல்ல ரிசல்ட்ஸ். அதிலும் விசேடம் ஸ்பெஷல் என்னவென்றால் ஆங்கில பாடத்திலே நீங்கள் ஏ சித்தி பெற்றிருக்கின்றீர்கள். அதை உங்களுக்கு கிரேட் 1இல் இருந்து படிப்பித்த ஆசிரியையும் இங்கு சமூகம் அளித்திருக்கின்றார். அந்த வகையில் உங்களை ஒரு சிறிய அறிமுகம் எங்களுடைய நேயர்களுக்கு, AKP news நேயர்களுக்கு ஒரு அறிமுகம் செய்து கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் அமானுல்லா ஃபாத்திமா நஸ்ரீன். நான் ஆலங்குளத்தில் தான் பிறந்தேன். ஆலங்குளத்தில் தான் பிறந்தேன். இப்போ இங்கே தான் OL வரைக்கும் படித்து முடித்தேன். இப்போ OL வந்துக்கிட்டு எழுதி என் ரிசல்ட் 4A B 3 CSஆக வந்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக நான் ஆங்கில பாடத்தில் வந்துக்கிட்டு ஏ சித்தியை பெற்று, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் லிட்ரேச்சர்லையும் வந்துக்கிட்டு சி சித்தியை பெற்று ஒரு நல்ல பெறுபேற்று எடுத்திருக்கேன் அல்லாவோட உதவியோட. என் வாப்பாட பேர் வந்துட்டு அமானுல்லா, எம்மாட பேர் இஸ்மாயில் ஜனுஃபா. எனக்கு ரெண்டு தம்பி மாதிரி இருக்காங்க. அண்ட் எனக்கு படிச்சு தந்த டீச்சர்ஸும் இன்னும் இருக்காங்க.
ஆமாம். நஸ்ரின், நீங்கள் ஆரம்ப கிரேட் 1இல் இருந்து OL வரும் வரைக்கும் இந்த ரஹ்மானியா பாடசாலையில் தான் கற்றிருக்கின்றீர்கள். எனவே உங்களுடைய பாடசாலையினுடைய பங்களிப்பு இதில் மகத்துவமானது. ஏனென்றால் இங்கு டியூஷன் கிளாஸ் இதுகள் எதுவும் இல்லாத, ஒரு பெரிய பேர் அளவில் இல்லாத ஒரு நிலையில் முழுமையாக பாடசாலையினுடைய பங்களிப்பில் நீங்கள் இந்த ரிசல்ட்ஸை எடுத்திருக்கின்றீர்கள். அந்த வகையில் இந்த பெரும் பெறுபேற்றை பெறுவதற்கு உங்களுக்கு பக்க உறுதுணையாக இருந்த ஆசிரியர்கள் பற்றி உங்களால் சொல்லுங்கள்.
டீச்சர்ஸ் மாதிரி எடுத்தா எனக்கு வந்துட்டு இங்கிலீஷ் பாடத்தில் ஹபீபா டீச்சர் சப்போர்ட் பண்ணாங்க.
ஆமாம், ஹபீபா டீச்சர்.
ஹபீபா டீச்சர், அமாரா, அதுக்கப்புறம் அஸ்ரஃப் சார், ஹுசைன் சார், அப்படி எங்களோட ஸ்கூலில் இருக்கிற அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. மற்ற டீச்சர்ஸ் மாரும் இந்த நான் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எடுத்ததுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. உன்னால் ஏழுமண்டு என்கரேஜ் பண்ணாங்க.
அது கொஞ்சம் இன்னும் சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. பிறகு முனா சார் வந்துட்டு ஸ்கூலுக்கு அப்பாயின்மெண்ட்டில் வந்தாங்க. அவங்களும் இன்னும் கொஞ்சம்
ஆம், உங்களுடைய பிரின்சிபல் முனாசிர். ஆம் ஆம்.
அவங்களும் கொஞ்சம் கிளாஸஸ் இன்னும் எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் போட்டு வந்துக்கிட்டு எங்களோட எல்லார ரிசல்ட்ஸும் நல்லா வரணுமென்ட்டு கடுமையாக உழைச்சாங்க. அவங்களும் எங்களோட எல்லாரும் நல்ல ரிசல்ட்ஸுக்கும் காரணம் எங்களோட டீச்சர்ஸ் மார், பேரண்ட்ஸ் மாரா, எங்களோட பிரின்சிபல் எல்லாரும் தான் காரணம்.
ஆம், நீங்கள் 4A சித்தி பெற்றிருக்கிறீர்கள். முதலாவது ஆங்கில பாடத்திலேயே சித்தி பெற்றிருக்கிறீர்கள். அது உங்களுடைய சொந்த ஊரில் இருக்கின்ற ஆசிரியர் ஹபீபா அவர்களுடைய அந்த உதவியோடு நீங்கள் பெற்றிருக்கின்றீர்கள். இரண்டாவது ஏ எந்த பாடத்தில்?
சிவிக்ஸ் பாடம், குடியல் கல்வி,
ஆம், சிவிக்ஸ். குடியியல் கல்வியில் ஏ சித்தி. அடுத்தது
ஃபிசிக்கல், சுகாதார பாடத்தில்.
சுகாதார பாடத்தில். அடுத்தது
அடுத்தது வந்து இஸ்லாம் பாடம்.
இஸ்லாம் பாடத்தில். ஆம், முக்கியமான பாடங்கள், சிறப்பு முக்கியமான பாடங்களை நீங்கள் ஏ சித்தி பெற்றிருக்கின்றீர்கள். அந்த வகையில் நீங்கள் இப்பொழுது உங்களுடைய நன்றிகளை இதற்கு யாருக்கு சொல்ல வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு தோன்றுகின்றது? நீங்கள் உங்களுடைய அதிபனுடைய உழைப்பு பற்றி சொன்னீர்கள், உங்களுடைய ஆங்கில ஆசிரியருடைய உழைப்பு பற்றி சொன்னீர்கள், உங்களுடைய பெற்றோர்கள் பற்றி சொன்னீர்கள். எனவே இதில் நன்றி, இந்த பெரும் பெருபேற்றை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும் என்றால் முதன்மைப்படுத்தக்கூடியவர்கள் யாராக இருப்பார்கள்?
நான் இங்கிலீஷ் லிட்ரேச்சரில் சி எடுத்ததுக்கு காரணம் அஸ்ரப் சார் வந்துக்கிட்டு ராஜி சார் என்கிட்ட வந்துட்டு இது அந்த இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம்.
அவங்க தான் 2 இயர்ஸாக என்கிட்ட எந்த ஃபீயும் எடுக்காம என்னை படித்து தந்தாங்க.
ம். ஆம், காசு எடுக்காம படிச்சு தந்திருக்காங்க. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
எந்த ஃபீயும் எடுக்கலை. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் ஜஸாக்கல்லாஹ் சொல்லிக்கிறேன். அது அடுத்தது என்னை படைச்ச இறைவனுக்கும் அதை விட முதலாவதாக அவங்களுக்கு நன்றியை செலுத்திக்கிறேன்.
ஆ ஓ, முதலாவதாக நன்றி. ஆம், முதலாவதாக இறைவனுக்கு நன்றி சொல்ல. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
மாறா என் டீச்சர்ஸ் மாரும் அவங்களோட சப்போர்ட், மாற எங்களோட பேரண்ட்ஸ் கஷ்டத்துலேயும் எவ்வளோதான் கஷ்டம் என்றாலும் அவங்க எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிக்காங்க.
ஆ ஆ பின்னால நின்று சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஆ ஆ
அவங்களுக்கு நான் இந்த மூமெண்ட்ல thanks சொல்லிக்கிறேன்.
இந்த சந்தர்ப்பத்தில் பெற்றோர்களுக்கு நீங்கள் நன்றி கூறுகின்றீர்கள். அதே போன்று உங்களுடைய சொந்த ஊரிலே இருக்கின்ற ஆங்கில ஆசிரியர் ஹபீபா டீச்சர் உங்களுக்கு எவ்வளவு தூரம் உதவி செய்திருக்கின்றார்கள்?
அவங்க நிறைய எப்படி சொல்கிற, எனக்கு அந்த சின்ன கிராமர்ல இருந்து ஃபுல்லாக இங்கிலீஷ் பாடம் வந்துக்கிட்டு நிறைய எடுத்து செஞ்சேன்.
ஆ ம் ஆ ஆ
அப்புறம் லிட்ரேச்சர் ஸ்கூல்லையும் அவங்களும் தான் சேர்ந்து என்னை படித்து தந்தாங்க.
ஆ
இன்னும் அந்த அந்த நல்ல ரிசல்ட் எடுக்கிறதுக்கான எல்லா வழியும் அவங்க சொல்லி தந்தாங்க.
ஆ வழிமுறைகள் நல்லா கைட் பண்ணியிருக்காங்க.
வழிமுறை எல்லாத்தையும் கைடன்ஸ் நிறைய இருந்துச்சு.
என்னால் இப்படி தூர பாடசாலைகளில் 4A எடுத்து சித்தி பெறுவது ஒரு பெரும் கெட்டித்தனம். அதற்குள் ஆங்கில பாடத்தில் ஏ சித்தி பெற்றிருக்கின்றீர்கள். அது ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சர், நல்ல ஒரு எதிர்காலத்தை உங்களுக்கு காட்டுகின்றது. ஆங்கில பாடத்தில் ஏ சித்தி பெறுவதென்பது உங்களுடைய பட்டப்படிப்புகளிலே அது ஒரு பெரும் பயனை அளிக்கும். எனவே அந்த வகை நல்ல ஒரு அத்திவாரம் உங்களுக்கு இட்டிருக்கின்றார்கள். எனவே அல்லாஹ் எல்லோருக்கும் நல்ல பாக்கியத்தை கொடுக்க வேண்டும். இப்பொழுது நீங்கள் உங்களுடைய உயர்கல்வியை எந்த துறையில் தொடர்கிறீர்கள்? Bioscience. Bioscience. இந்த வழிகாட்டல் உங்களுக்கு யார்? பயோசயின்ஸ். எனவே நாங்கள் இப்போ இப்படி ஒரு தூர பிரதேசத்தில் இருக்கின்றோம், இப்படியான ஒரு நிலைமையில் நாங்கள் இருக்கின்றோம். எனவே அந்த படிப்புக்கான போக்குவரத்து செலவு இப்படி உங்களுக்கு ஒரு பின்னால் இருந்து ஒரு பெரும் தைரியத்தை ஊட்டியிருக்க வேண்டும். அவர்கள் எப்படி உங்களுக்கு அந்த வழிமுறையை காட்டினார்கள்?
சொல்லப்போ எனக்கு டீச்சர்ஸ் மாதிரி சொன்னாங்க, இப்படி அக்கரைப்பத்தில் பைத்துல் ஹிக்மாங்கிற ஒரு இது ஒன்று டியூஷன் இருக்கு, அங்கே போனால் இது செய்யலாம், உங்களோட பயோ ஸ்ட்ரீம் இன்னும் நல்லா படிக்கணுமெண்டா அங்கே நல்ல சூட்டான இடம் அது என்று சொல்லி தந்தாங்க. மற பேரண்ட்ஸ் தான் இங்கேருந்து ஆட்டோவில் இங்கே வந்துட்டு போக்குவரத்து வந்துக்கிட்டு ஆட்டோவில் தான் போய் போய் வார. மற
ஓட்டோவுக்கு நீங்கள் எவ்வளவு பே பண்றீர்கள் ஒரு பயணத்திற்கு?
15,000. ஒரு வந்துக்கிட்டு ஒரு தடவை போய் வந்தா 750 ரூபா.
750 ரூபா. மாதத்துக்கு 15,000 ரூபாய். ஆம், இந்த பேட்டியினுடைய இந்த நேர்காணலுடைய மிக முக்கியமான நோக்கம் நாங்கள் இந்த சூழலை எங்களுடைய நேயர்களுக்கு அறிமுகப்படுத்துவதும், இந்த பிள்ளையினுடைய எதிர்காலம் அவர் ஒரு டாக்டர் ஆகுவதற்குரிய சகல அவருடைய முயற்சிகள் இருக்கின்றது. எனவே சமூகத்தினுடைய முயற்சிகள் இதற்கு தேவை என்பதைத்தான் நாங்கள் இந்த பேட்டியினூடாக சமூகத்துக்கு நாங்கள் சொல்கின்றோம். எனவே அவர் இப்பொழுது அக்கரைப்பற்று பைத்துல் ஹிக்மாக்கு நீங்கள் வகுப்புக்கு செல்கின்றீர்கள். அங்கு பாடங்கள் சரியாக நடைபெறுகின்றது. எந்த பாடசாலையில் சேர்வது உங்களுடைய நோக்கம்?
அக்கரைப்பற்று சென்ட்ரல் காலேஜ்.
ஆம், அக்கரைப்பற்று சென்ட்ரல் மத்திய கல்லூரி, தேசிய பாடசாலை, உண்மையில் சிறந்த பாடசாலை. ஏ லெவல் கற்பதற்கு அதை தெரிவு செய்திருக்கின்றீர்கள். எனவே உங்களுடைய எதிர்காலம் நல்ல முறையில் வர வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துகின்றோம். எனவே இந்த சந்தர்ப்பத்திலே உங்களுக்காக எங்களுடைய AKP குழுவினர் பல பரிசில்களோடு வந்திருக்கின்றார்கள். அதில் நாங்கள் முதலாவது பரிசாக முகமது அவர்கள் உங்களுக்கு ஒரு பணப்பரிசினை, ஒரு 10,000 ரூபாய் பெறுமதியான செக் ஒன்றினை உங்களுக்கு கையளிக்கின்றார்கள். அல்லாஹ் அக்பர். ஆம், முகமது ஹாதி, ஹாதி அவர்களுடைய மகன், எங்களுடைய அக்கரைப்பற்று AKP குழுமத்தினுடைய மிக முக்கிய உறுப்பினர் ஹாதி அவர்களுடைய மகன் முகமது அவர்கள் இப்பொழுது இந்த செக்கை வழங்கியிருக்கின்றார்கள். இரண்டாவதாக எங்களுடைய AKP குழுமத்தினுடைய மூத்த சகோதரர் அப்துல் காதர் அவர்களும் இந்த பிள்ளைக்கு ஒரு பரிசிலை கொடுக்கின்றார்கள். 10,000 ரூபாய். அவரும் 10,000 ரூபாய் பெறுமதியான பரிசை இந்த பிள்ளைக்கு கொடுக்கின்றார்கள். அல்லாஹு அக்பர்.
அடுத்ததாக AKP குழுமத்தினர் இந்த பிள்ளையினுடைய மிக பின்னணியில் இருந்து கிரேட் 1 இருந்து உழைத்த ஹபீபா டீச்சர் அவர்களுக்கு ஒரு பரிசில்களை கொடுக்கின்றார்கள். அதை அந்த பிள்ளையினூடாக நஸ்ரின், மாணவி நஸ்ரின் அவர்களே டீச்சருக்கு வழங்கி வைக்கின்றார். மைக்கை டீச்சர்கிட்ட கொடுங்க. ஆம், டீச்சருக்கு அப்புறம் பரிசு. ஆமாம், ஹனியா. ஆம், ஹனியா அவர்களும் டீச்சருக்கு ஒரு பரிசு ஒன்று கொடுக்கின்றார்கள். ஹனியா எங்களுடைய சகோதரர் ஹாதி, அல்ஹாஜ் ஹாதி அவர்களுடைய மகள் ஹனியா அவர்களும் டீச்சருக்கு ஒரு பரிசு கொடுக்கின்றார்கள். மைக்கு டீச்சர்கிட்ட கொடுங்க. மைக். காதர் சார், மைக்கு கொடுங்க டீச்சர்.
மகள் இங்க வாங்க. ஓகே. டீச்சருக்கு கொடுங்க.
ஜிசாக். ஆம் டீச்சர், உண்மையில் உங்களுடைய மாணவி கொண்டு கடைசியில் கொடுப்போம். ஆம் டீச்சர், உங்களுடைய பங்களிப்பு உண்மையில் இந்த பெறுபேற்றில் மிக அலாதியானது. இப்படி ஒரு தூர பிரதேசத்தில் கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் உண்மையில் சமூகத்திலே வெளிவருவது என்பது ஒரு கஷ்டமான விஷயம். நானும் ஒரு ஆசிரியர் என்ற வகையில் கஷ்ட பிரதேச பாடசாலைகளில் அநேக மாணவர்கள் விரும்புவதில்லை. எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அவர்களுடைய அந்த முயற்சி அந்த புழுதியோடு அடங்கி போகின்றது. ஆனால் அல்லாஹ் உங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட், ஒரு நியமத், ஒரு பிள்ளையினுடைய ஒரு பெரிய ஒரு பெறுபேற்றை தந்திருக்கின்றார். எனவே இதற்கு உங்களுடைய உழைப்பு பற்றி இந்த எங்களுடைய சமூகத்துக்கு என்ன சொல்கின்றீர்கள்?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் முதல்ல என்னை அறிமுகப்படுத்துகிறேன்.
ஆமாம்.
நான் ஏசி ஹபீபா. நான் வந்து அடிப்படையில் கடும் கஷ்டப்பட்டு தான் படித்தேன்.
ஆமாம்.
படித்து நான் வந்து
ஆம், இந்த சூழலில் ஒரு ஆசிரியராக வருவதே ஒரு பெரும் பாக்கியம். அந்த வகையில் ஒரு பெரும் கஷ்டத்துக்கு மத்தியில் தான் அந்த படிப்பு நடந்திருக்க வேண்டும். ஆம்.
நான் அந்த அட்டாளைச்சேனை நேஷனல் ஸ்கூலில் தான் கிரேட் 1லேருந்து படித்தேன்.
ஆமாம்.
பிறகு படிப்பு முடிச்சிட்டு வந்து காலேஜுக்கு அப்ளை பண்ணி, காலேஜில் வந்து கொஞ்சம் சின்ன ஒரு அஃபிடவிட் பிரச்சனையால் அது தட்டுப்பட்டுட்டு, பிறகு HND செஞ்சு டீச்சிங் கிடச்சிட்டு.
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், டீச்சிங் கிடச்சிட்டு நான் டீச் பண்ணின வந்து மண்டூரில்.
மண்டூர் ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட்.
ஓ, 6 இயர்ஸ் அங்கே ஒர்க் பண்ணிட்டு தான் இங்கே வந்தேன். இங்கே வந்து மாஷா அல்லாஹ், வந்து நான் வரும்போது வந்து இங்கிலீஷ் வந்து 50 வீதம் இருந்துச்சு ஸ்கூலில்.
நான் வந்த பிறகு ஒரு பெச்சை வந்து எடுத்து நான் 71 வீதம் கொடுத்துட்டு இப்போ வந்து ஒரு 80 வீதம் எடுத்து
80 வீதம், மாஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் இனி வருங்கால 100 வீதம் ஆக்குறதுக்கு நான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கேன்.
ஆம், ஆலங்குளம் பிள்ளைகள் எல்லோரும் நாங்கள் அடுத்த முறை வரும்போது ஆங்கிலம் கதைக்கக்கூடியவர்களாக இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய முயற்சி அப்படி இருக்கிறது. அதுக்கு ஒரு பரக்கத் இருக்கின்றது. நியமத் அல்லாஹு தாலா எல்லோருக்கும் நியமத்தை கொடுப்பான், ஆனால் ரஹ்மத்தை கொடுப்பதில்லை. இதில் ரஹ்மத் நிறைந்திருக்கின்றது. எனவே எதிர்காலத்தில் இந்த பாடசாலையில் நீங்கள் நல்ல முறையில் வேலை செய்வதற்கு, பிள்ளைகளை உருவாக்குவதற்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்று கேட்டு, அத்தோடு மாணவிக்கு இன்னும் ஒரு பரிசு காத்திருக்கின்றது. ஜசாக்குமுல்லா ஹைரா டீச்சர், ஜசாக்குமுல்லா. சரி, ஓகே. ஆம், இனி நாங்கள், ஆம், இந்த நிகழ்வுகளோடு நாங்கள் விடைபெறுகின்றோம். இந்த ஒன்று காணலுடைய நோக்கத்தையும் நாங்கள் மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகின்றோம். இந்த பிள்ளையினுடைய வீட்டில் இருந்துதான் நாங்கள் இப்பொழுது அமானுல்லா நஸ்ரின் அவர்களுடைய வீட்டில் இருந்துதான் நாங்கள் இந்த ப்ரோக்ராம், இந்த நேர்காணலை நாங்கள் செய்திருந்தோம். எங்களுடைய நேயர்கள் நிச்சயமாக இதனை பார்த்து இந்த பிள்ளையினுடைய எதிர்காலம் சிறக்க பல வழிகளிலும் நீங்கள் உதவி செய்வீர்கள் என்ற எதிர்பார்ப்போடும் அல்லாஹு தாலா இதற்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடும் விடைபெறுகின்றோம். அதே போன்று இங்கு சமூகம் தந்திருக்கின்ற AKP குழுவினர் அனைத்து சகோதரர்களுக்கும் நாங்கள் நன்றி கூறி விடைபெறுகின்றோம். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.